அதாவது வந்து முதல்ல இப்ப இது எல்லாம் எதுவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் நமக்கு வேற ஒருத்தர் சொல்லி கொடுத்ததுதான். நாங்க வந்து வேற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு 10-30 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவரு கூட போய் ஒரு 10 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க என்னன்னா எல்லாரும் வால் பிடிச்ச மாதிரியே எங்கூடயே வந்து செஞ்சுட்டு இருந்தா இது என்ன ஏதுன்னு தெரியுமான்னு கேட்கல, எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னோம். அப்போ ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா சொன்னார். சொல்லிட்டு அவரு சொன்னதுல 10ல ஒரு பங்கும் கூட இல்லை, 100ல ஒரு பங்கு தான் நாங்க சொல்றது. அவரு இது எதுக்கு செய்யறோம் என்ன அப்படின்னு சொன்னது வந்து இந்த நேரத்துல இப்ப எங்களுக்கு அவங்க பெரியவங்க ஞாபகப்படுத்தி கொடுக்கறத உங்கள்கிட்ட மொழியிறோம். இது எதுவும் சொந்த கருத்து கிடையாது. நம்ம ஒருத்தர் கொடுத்ததை அப்படியே வாந்தி எடுக்கிறோம், அவ்வளவுதான். பொதுவா இந்த வந்து பிரபஞ்சம் வந்து உறக்க நிலைன்னு சொல்லுவாங்க. அது விதை வந்து காயிலிருந்து விதை எடுத்தோம்னா உடனே போட்டால் முளைக்காது. அது ஒரு 30 நாள் வைக்கணும். 30 நாள் வச்சோம்னா அது உறக்க நிலை வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் தான் அது முளைப்புக்கு வரும். அது மாதிரியே இந்த பிரபஞ்சம் வந்து எப்பவுமே வந்து ஒரு உறக்க நிலையில இருக்குது. அந்த உறக்க நிலையில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துல ஒரு சின்ன சலனம், அந்த சலனத்துக்கு பேர் தான் ஆசைன்னு வச்சிருக்கிறாங்க. அந்த ஆசை, இதை செஞ்சா என்ன, அதை செஞ்சா என்ன, அது கிடைச்சா என்ன, இது கிடைச்சா என்ன அப்படிங்கிறது குழந்தையிலிருந்து. இப்ப குழந்தைய எடுத்துக்கிட்டோம்னா பிறந்த குழந்தை தெய்வத்துக்கு சமங்கிறாங்க. ஏன்னு கேட்டா பிறந்த குழந்தைக்கு அம்மாவையும் தெரியாது அப்பாவையும் தெரியாது. அதே குழந்தை 3 மாசம் 4 மாசம் ஆயிடுச்சுன்னா அவங்க அம்மாவை தவிர வேற யாருக்கிட்டையும் போகாது. அப்ப எடுக்கையிலேயே அம்மா கிட்ட தான் போகும். அப்பவே அதுக்கு என்ன வந்ததுன்னா ஆசை வந்தது. எப்படின்னா இது நம்மளோடது அப்படிங்கிறது. எப்ப நம்மளோடதுங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்குதோ அப்பவே அந்த சலனம் வந்துருச்சுங்கிறாங்க. அப்படி உருவாக்கப்பட்டதுதான் அந்த உறக்க நிலையில் இருக்கக்கூடிய பிரம்மத்துக்கு பேரு ஒன்று. அந்த ஒன்றுங்கிறதுல இருந்து தான் இது அத்தனையுமே வந்திருக்குது. எப்படி ஒரு விளக்குல இருந்து 100 விளக்கு ஏத்தலாம், அந்த 100 விளக்கு ஏத்தினாலும் அந்த ஒரு விளக்குல இருக்கிற சக்தி குறையாது. அதே சமயம் அந்த 100 விளக்கோட சக்தியும் அந்த ஒரு விளக்குல இருக்கும். இதுதான் இதோட தத்துவம்ங்க. அது எப்படின்னு கேட்டா பிரம்மமா இருக்கக்கூடியது உடல் இல்லாம ஆற்றலாக எல்லா பக்கம் நிறைஞ்சிருக்குது. அப்படி இருந்ததுல ஏற்பட்ட சலனத்தினால நம்ம சிவன், சக்தி, பிரம்மா, சரஸ்வதி, விஷ்ணு, லட்சுமி இப்படின்னு கும்பிடுறோம். ஆனா பொதுவுல என்னன்னு கேட்டா அந்த இயக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆற்றல், அந்த ஆற்றல் இருந்து வந்தது ரெண்டு. அதுக்கு பேர் ஆணு பெண்ணுன்னு வச்சுக்கலாம், இன்பம் துன்பம்னு வச்சுக்கலாம், வெளிச்சம் இருட்டுன்னு வச்சுக்கலாம், இப்படி என்ன வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அப்ப அந்த ஒண்ணுல இருந்து ரெண்டு வருது. அந்த ரெண்டை வந்து நம்ம ஆணு பெண்ணுன்னெல்லாம் பிரிக்கிறோம். மொத்தத்துல ரெண்டு, இன்பம் துன்பம், இருளு வெளிச்சம், இப்படி வச்சுக்கிறோம். அந்த ரெண்டு மூணு ஆகுது. எப்படி மூணு ஆகுதுன்னா உருவாகிறது, வளர்றது, அழியிறது, இந்த மூணு வைக்கிறோம். அதான் படைத்தல், காத்தல், அழித்தல்னு வச்சுக்கிறோம். இந்த மூணு வந்து ரெண்டுல இருந்து வருது. அந்த மூணு எப்படி வாழணும்னு கத்துக் கொடுக்கறதுக்கு பேர் நாலு. அதுக்கு பேர் நம்மளதுல வேதம்னு வச்சிருக்கிறாங்க. 4 வேதங்கள் சொல்றாங்க. அந்த 4 வேதத்திலிருந்து என்ன வருதுன்னு கேட்டா எப்படி வாழணும், எதை பயன்படுத்தி வாழணும் அப்படிங்கிறது 5 பஞ்சபூத தத்துவங்கள் வந்துருது. இருக்கிற அத்தனை பேருமே 5 பஞ்சபூதத்திலிருந்து உருவாயிருக்குமே ஒழிய பஞ்சபூதத்தை தவிர வேற எதுவுமே நம்ம உடம்புல கிடையாதுங்க. நான் சொல்லக்கூடிய அத்தனை பேருமே வெவ்வேறு என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அத்தனை பேர் 5 பஞ்சபூதம் தான் இதுல எல்லாத்துலயும் கலந்துருக்கிறோம். எல்லாரும் அப்போ ஒண்ணுதானே தவிர இதுல வேற்றம் கிடையாது. இது எண்ணத்துலதான் நான் பெருசு நீங்க பெருசுன்னு. இந்த 5 என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா 6 ஆகுது. அந்த 6க்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா 6 அறிவுங்கிறோம். அந்த அறிவுங்கிற ஒண்ணு 6 வந்ததுக்கு அப்புறம் தான் இதை செய்யலாம், அதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு ஆறா பிரியுதுங்க. அந்த 6 என்ன ஆகுதுன்னா 7ஆகி 8வது நிலை அப்படிங்கிறது தான் அந்த தூரியாத நிலைங்கிறக்கூடிய இறைவனை அடையிற நிலை. அந்த 8வது நிலை தான் அஷ்டமா சித்துன்னு சொல்றாங்க. அந்த அஷ்டமா சித்து யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கள நம்ம சித்தர்னு சொல்றோம். சித்தன் சிவனுக்கு மேல அப்படிங்கிறாங்க. அப்ப என்னன்னு கேட்டா ஒருத்தர் சித்தனானா அவன் சிவனாகிறான். சிவன்னா யாருன்னு கேட்டா அந்த பரபிரம்மம். முதல்ல அந்த ஒன்னா இருந்ததே. அப்ப எவன் அந்த 8வது நிலைக்கு போறானோ அவன் மீண்டும் அவனுடைய அந்த பிரம்மத்துக்குள்ள போயிடுறான். மீண்டும் பிறப்புக்கு வர்றதில்லை. அங்க சலனம் வந்ததுன்னா பிறப்புக்கு வரும். இப்ப இதுதான் இந்த தத்துவம். இந்த தத்துவத்துல என்ன சொல்றேன்னா மோட்ச தீபம் அப்படிங்கிறது தனி. இது அகத்தியர் ஐயா வந்து ஜீவநாடின்னு ஒரு நாடி இருக்குங்க. அந்த நாடி நமக்கு தெரியாது. அது யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு அட்டை ஒரு இதுதான் இருக்கும். அதை எடுத்து படிச்சாங்கன்னா அதுல வரி வரியா அந்த தாராபுரம் உடுமலைன்னு சிடிசி பஸ்ல வர்ற மாதிரி அவங்களுக்கு எழுத்து ஓடிட்டே இருக்கும். நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு விட அதுல வந்துகிட்டே இருக்கும். எத்தனை கேள்வி கேட்டாலும் வரும், எத்தனை ஆயிரம் பேர் கேட்டாலும் வரும். அப்படிப்பட்ட ஜீவநாடியில இந்த கலியுகத்துல இருக்கிற மாந்தர்கள் ரொம்ப பாவம் செஞ்சுதான் நம்ம கடைசியில இருக்கிறோம். நமக்கு முன்னாடி நல்லபடியா வாழ்ந்தவங்க எல்லாம் மேல்நிலைக்கு போயிட்டாங்க. நம்மளாம் கடைசி ஜமுக்காலத்துல வடிகட்டின ஆளுங்க இங்க இருக்கிறவங்க எல்லாம் நம்ம புண்ணியங்கிறோம். ஆனா உண்மையில என்னன்னா இந்த கலியில நம்ம புண்ணியம், நம்மளை விட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா மேல்நிலைக்கு வரட்டும், இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டும் அப்படிங்கறக்காக அவர் ஒரு வழியை சொல்லியிருக்கிறார் ஜீவநாடியில. என்னன்னு கேட்டா கல்லுப்பு, குருமிளகு, சீரகம், பச்சை கற்பூரம், பருத்தி கொட்டை, இதுகளை எல்லாம் வந்து தண்ணியில நனைச்சு வச்சு காய போட்டு எடுத்து வச்சிடணும். காய போட்டு எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இந்த துணியில அந்த 6 எண்ணத்தையும் கட்டணும். மஞ்சள் துணியில புது துணியில எடுத்து 6 எண்ணத்தையும் கட்டி இந்த மாதிரி சிவலிங்க வடிவத்துல மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு நெய் தான் சொல்லியிருக்கிறார் அகத்தியர். நம்ம சௌரியத்துக்கு நெய்யெல்லாம் கிடைக்காது, நம்மளால இவ்வளவுதான் முடியும்னு செக்கு நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய். இந்த ஜோதி ஆயில அந்த விளக்காயிலெல்லாம் ஊற்றிடக்கூடாது. சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றினா சிறப்பு. அதை ஊற்றி நம்ம எரிக்கும் போது இது 2 விளக்கு. மேலே இருக்கிற விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறோம், கீழே இருக்கிற விளக்குல எள்ளு வச்சிருக்கிறோம். இந்த எள்ளுக்கு கீழே இருக்கிற விளக்குல 14 வகையான தானியங்கள் இருக்குது. அந்த 14 வகையான தானியங்களும் கீழே போட்டிருக்கிறோம். அப்ப இது எரியும் போது சூடு தாக்காம கீழே இருக்கிற எள்ளு வெடிக்குங்க. அந்த வெள்ளு ஒரு எள்ளு வெடிக்கும் பொழுது இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான அகால மரணம் அடைஞ்ச ஆத்மாக்கள் எல்லாம் மோட்சத்துக்கு போகுதான். இது வந்து சயின்டிபிக்கலா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு பெரிய கிராவிட்டி ஃபோர்ஸே உருவாகும், அதாவது ஈர்ப்பு விசையே உருவாகும். அந்த ஈர்ப்பு விசைங்கிறது என்னன்னா தன்னை நோக்கி எல்லாத்தையும் உள்ள இழுக்கிற சக்தி. அந்த உள்ள இழுக்கிற சக்திக்கு இங்க இருக்கக்கூடிய ஆத்மாக்கள்லாம் விரும்பி வந்து தன்னை போல மோட்ச நிலைக்கு போகும் அப்படிங்கிற ஒரு சயின்டிபிக் ஆதாரமாவே இது இருக்கு. இதுதான் இந்த மோட்ச நிலையை அகத்தியர் ஐயா ஜீவநாடியில சொன்னது. ரெண்டாவது அப்படியே சொன்ன மாதிரி 1ல இருந்து 2 வந்ததுன்னு சொன்னோம் அல்லவா? அந்த 2ல வந்து ஒன்னு சிவன், இன்னொன்னு சக்தின்னு வச்சிருக்கிறோம். ஒவ்வொருத்தர் கிருஷ்ணர் வச்சுக்கலாம், நாராயணின்னு வச்சுக்கலாம், மகாலட்சுமி வச்சுக்கலாம். அது அவங்க அவங்கள சார்ந்தது. அந்த 2 பேர்த்துக்கும் நம்ம படைக்கிற உணவு தேவையில்லை. அவங்க ஆற்றலைத்தான் எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய ஆற்றல் எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா சூரிய வெளிச்சம், காற்று, இந்த பஞ்சபூதத்தில் இருக்கிற ஆற்றலை அவங்க எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய உணவு தேவைப்படுறது இல்லைங்க. அதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய தேவர் தேவதைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தேவ தேவதைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சூரியன்ல இருக்கக்கூடிய சக்தி, நம்ம மனிதர்கள்லயே சில சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா உயிரோடவே இருக்கிறாங்க. காலையில ஒரு அரை மணி நேரம் சூரியனை பார்த்தாங்கனாலும் சாயங்காலம் ஒரு கால் மணி நேரம் சூரியனை பார்த்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு வேண்டியதில்லை. எப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனை எப்படி தாவரம் வந்து தனக்கு தேவையான உணவை சூரிய வெளிச்சத்திலிருந்து காத்துல இருந்து எடுத்துக்குதோ அதே மெத்தடை நம்ம மனிதர்களும் செய்ய முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணினா பிண்டமா இருக்கிற நம்ம வந்து உணவை எடுத்து எடுத்து பழக்கப்படுத்தி நம்ம உடம்ப வளர்த்தி பழக்கிட்டதுனால நம்மளால அப்படி எடுக்க முடியல. அந்த மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளும் சாப்பாடு இல்லாமையே தேவையான ஆற்றலை இந்த பிரபஞ்சத்திலிருந்து தான் நம்ம உருவானோம். நமக்கு தேவையான உணவு பிரபஞ்சத்தில் இருக்குது. ஆனா அது நேரா நமக்கு எடுக்க தெரியாதனால நம்ம என்ன பண்றோம்னா சுத்தி வலிச்சு அந்த பிரபஞ்ச சக்தியை தாவரம் எடுத்து அந்த தாவரத்தை எடுத்து நீருக்குள்ள போட்டு வேவிச்சோ சுத்தம் பண்ணியோ ஏதோ பண்ணி அது மூலியமா தான் நம்மளுக்கு சத்தம் எடுக்க தெரியுத ஒழிய பிரபஞ்சத்திலிருந்து நம்மளுக்கு நேரா எடுக்க தெரியறதில்ல. அந்த பிரபஞ்சத்திலிருந்து நேரா எடுக்கிறவங்க தான் தேவதைகள். அந்த தேவதைகள்ங்கிறது பொதுவுல. அதுக்கு கீழே வந்து பித்திருக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பித்திருக்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்க குலத்துக்கு இப்ப 21 தலைமுறைக்கு ஒரு பித்திரு இருப்பாங்க. நம்ம 21 தலைமுறையில ஒரு பித்திரு இருப்பாங்க. அந்த 21 தலைமுறை பித்திருக்களுக்கு ஒரு கூட்டத்துக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்துக்கெல்லாம் சேர்ந்து அந்த ஊருக்கு ஒரு தெய்வம் இருக்கும். இப்படித்தான் படிப்படியா போகுங்க. அப்படியே பிரிச்சு பிரிச்சு போய் கடைசியில ஒண்ணுல நிற்கும். அப்ப என்னன்னு கேட்டா நம்மளுடைய பித்திருக்களை இங்க நம்ம வழிபடுறோம். அந்த பித்திருக்கள் வந்து இந்த 11 வகையான காய்கறிகள் வச்சிருக்கிறோம். அந்த 11 வகையான காய்கறிகளை வந்து விஸ்வாமித்திர மகரிஷி வந்து வசிஷ்டருடைய சாலைக்கு விஸ்வாமித்திரர் வந்து அரசனா இருக்கும்போது வசிஷ்டருடைய மகரிஷியோட குடிலுக்கு போறாரு. அப்ப எங்களுடைய படை மக்களுக்கெல்லாம் சாப்பாடு வேணும்னு கேட்கறாங்க. அப்ப வசிஷ்டருடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு 1008 வகையான காய்கறிகளை சாப்பாடு ஓடுறேன்னு சொல்லிடுறாங்க. விஸ்வாமித்திரர் எப்பவுமே கொஞ்சம் வில்லங்கமானவர். 1008 காய்கறிகளை போடுவீங்களா பார்க்கலான்னு சொல்லி போட்டு குளிச்சுட்டு எல்லாம் வர்றாங்க. வரும்போது வசிஷ்ட மகரிஷி 11 வகையான காய்கறிகள் போடுறாங்க. அப்ப விஸ்வாமித்திரர் கேட்கிறார், 11 தானே போட்டுக்கிறீங்க, 1008 எங்கன்னு கேட்கறாங்க. இதுலதான் உண்மையான அறிவியல் என்னன்னா, பாகற்காயின்னு சொல்லக்கூடிய பாவக்காயில 300 வகையான தனித்தனியான காய்கறிகள், ஒன்று சொன்னதில்ல, தனித்தனியான காய்கறி 300 காய்கறி சாப்பிட்டா என்ன சத்து இருக்குதோ அந்த 300 வகையான சத்து வந்து பாவக்காயில் இருக்குதுங்க. அதே மாதிரியே கரிப்பலாக்காயின்னு சொல்றது, கரிப்பலாக்காயில 400 வகையான சத்து இருக்குது, 400 வகையான காய்கறிகளுக்கு உண்டான உணவு இருக்குது. அப்ப 400 300 700. அதே மாதிரி பிரண்டை, பிரண்டை என்ன சொல்லுவாங்கன்னா, இடுப்புல இருந்து கழுத்து வரை இருக்கக்கூடிய எவ்வளவோ 700 ஏதோ வியாதிகளுக்கு மருந்தான். அந்த பிரண்டையில ஒரு 300 வகையான சத்து இருக்குது. அப்ப 400 300 700 300 ஆக மொத்தம் 1000 காய்கறி அந்த 3 இனத்துல முடிஞ்சது. அதுக்கப்புறம் வைக்கக்கூடிய தண்டங்கீரை, அகத்திக்கீரை, வாழைக்காய், வாழைத்தண்டு, கொத்தவரங்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, இது எல்லாமே ரெண்டு ரெண்டு காய்கறி மூணு மூணு காய்கறி வராது, ஒரு ஒரு காய்கறி சத்து தான் இருக்குது. அந்த ஒவ்வொரு வகையான காய்கறி சத்து அதுல 8 இருக்குது. அந்த 3 இனத்துல 1000 இருக்குது. ஆக 1008 காய்கறிகளை உங்களுக்கு நான் படைச்சிருக்கிறேன்னு சொல்லி வசிஷ்டருடைய சம்சாரம் சொல்லும் போது விஸ்வாமித்திரர் ரொம்ப அப்படியே மிரண்டு போய், இவ்வளவு புத்தி கூர்மை உள்ளவங்களா அப்படின்னு சொல்லி திரையும் சதம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலே இருக்குது வேதத்துல. அந்த மாதிரி 11 வகையான பொரியலை நம்ம படைச்சிருக்கிறோம். இந்த படையல் வந்து தேவ தேவதைகளுக்கும் பித்திருக்கள் அத்தனை பேர்த்துக்கு அதுல இருக்கிற சத்தை எடுத்துக்குவாங்க, அதுக்காகவே அவங்க வருவாங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய உணவுகள்னு பார்த்தீங்கன்னா பச்சை வகையான காய்கறிகள்லாம் நம்ம மாடு ஆடு இதுகள்லாம் சாப்பிட்றது. அதுகள்ல இருந்து நம்ம என்ன பண்றோம், பால் மாமிசம் ஏதோ ஒரு வகையா நம்ம உணவு எடுத்துக்கிறோம். அந்த உணவோட சேர்ந்ததுதான் நம்ம வந்து வேக வச்ச சாப்பாடு. நம்மளுக்கு வேக வைக்காத சாப்பாட்டை கொடுத்தா ஜீரணமாகாது. ஆனா மாடு சாப்பிட்டு போடும். அப்ப மாடு நம்மளை விட, ஆடு மாடெல்லாம் நம்மளை விட மேல்நிலை உடம்புல, புத்தியில நம்ம அதை விட மேல. அப்ப நம்ம வந்து மூணாவதா இந்த சாப்பாடுகளை சாப்பிட்றோமுங்க. நம்மளுடைய பித்திருக்கள், நம்மளுடைய மூதாதையர்கள் இவங்கெல்லாம் இந்த படையலுக்கு வருவாங்க. இது எப்படி சாத்தியம்னு கேட்டா, இதை எடுக்கிறதுக்காக வரமாட்டாங்க, வருவாங்க. இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த படையலுக்கு சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் வச்சு கும்பிட்றதுனால அவங்களே இந்த படையலுக்கு வருவாங்க. படையலுக்கு வருவாங்கன்னு சொன்னா நேரம் இங்க வந்துட்டு அவர் வேற எங்கேயும் போக மாட்டாரான்னு கேட்காதீங்க. அது வந்து ஒரு பேட்டரி லைட்டோட வெளிச்சம் இங்க அடிச்சோம்னா எப்படி ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் எல்லா பக்கம் தெரியுதோ அதே மாதிரியே அந்த தேவர்களுடைய பார்வை இந்த இடத்துல பதியும். அப்படி பதியும் பொழுது இங்க இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அறிவு பிரகாசம் அடையும். அந்த அறிவு பிரகாசம் அடையும் போது இந்த ஆத்தோரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பித்திருக்கள் மூதாதையர்கள்லாம் அந்த பிரகாசத்தை அவங்களுக்கு ஆட்படுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை தவறா இருக்குது, இனிமேல் வாழ்ற வாழ்க்கை நல்ல முறையா வாழணும், இறைவனை நோக்கி போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவு அவங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். அந்த வெளிச்சத்தை இந்த படையல் போடுறது மூலியமா நம்ம ஆண்டவனுடைய கிரகத்துல அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ மூதாதையர் எங்களுடைய வந்து வம்சாவளியினர் வந்து இப்படி ஒரு படையலை போட்டு எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வழியை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு உங்களை எல்லாரும் வாழ்த்துவாங்க. இந்த சாப்பாட்டை வச்சதுக்காக வாழ்த்துலீங்க, அவங்களுக்கு அடுத்த நிலை கிடைக்கிறதுக்கு இறைவனை பார்க்கறதுக்கு அவங்களுடைய தரிசனம் கிடைச்சதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு நம்மளை எல்லாம் வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து நமக்கு கிடைக்குது. இது பூராமே நம்மளாக தோணி செஞ்சது கிடையாது. இதெல்லாம் சித்தர்களுடைய வழிபாடு முறைகளை நம்ம செஞ்சிருக்கிறோம். ரெண்டாவது, இந்த படையல்ல பாத்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாடு மட்டும் இல்ல, வேதத்துல சொல்லக்கூடிய படையல் இருக்குது, சைவம்னு சொல்லக்கூடியவங்க கும்பிடுற வழிமுறை இருக்குது, வைணவம்னு சொல்லக்கூடிய பூணூல் வச்சு கும்பிடுறது இருக்குது. இந்த இதுல வந்து பூமியில எந்தெந்த வகையான முறையில எல்லாம் இந்த தர்ப்பணம் செய்வாங்களோ அத்தனை வகையான முறையும் இதுல இருக்கு.
லைட் போட்டது நல்லா இருக்கும்.
அப்புறம் ரெண்டாவது என்னன்னு கேட்டோம்னா, இத்தனை வகையான காய்கறிகளை இத்தனை வகையான உணவுகளை ஒருத்தர் தனியா செஞ்சு கொண்டு வந்து செய்யறதுங்கிறது கஷ்டம், அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது ஒரு ராஜா வீட்டு படையல் மாதிரி இது அமையுது. அதனால எல்லாம் கூட்டணியா எல்லாம் சேர்ந்து செய்யும் போது ஒரு ஒத்துமையோடு செய்யும் போது அந்த பிரபஞ்சமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த படையலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
படையில மட்டும் நல்லா ஒரு ஃபோட்டோ எடுக்கும்.
நாங்களும் சில இடங்களில் இதை கண்கூட பார்த்துருக்கிறோங்க. அதுக்கு ஐயாவே சாட்சி. ஒரு தடவை கொல்லிமலையில போய் பார்த்தோம். ஐயா நிற்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாத சொன்னாங்க கூட சொல்லலாம், அப்படியே பட்டாம்பூச்சிக்கு வந்து அப்படியே மொய் மொய் மொயின்னு வந்ததுங்க. மினுமினு பூச்சிக்கெல்லாம் கொல்லிமலையில் நாங்கள் செய்யும்போது வந்து ஐயாவும் இருந்தார். நிறைய பேர் இந்த படையில கலந்துருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டு அவரு சொன்னாரு. கருடம் வந்தது, நிறைய விசித்திரமான அனுபவம் கிடைச்சது. அதனால இந்த படையலை வந்து செய்யறதுக்கு இதுல கலந்துக்கிறக்கே ஒரு மிகப்பெரிய நம்மளுக்கு ஏதோ முன்னாடி அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருந்திருந்தா மட்டும்தான் இதை செய்ய முடியும்னு சொல்றாங்க. அதை நம்புவோம், இதை முடிஞ்ச வரை செய்வோங்க. எல்லாரும் சந்தோஷமா செய்வோம். ரெண்டாவது இன்னொன்னு என்னடா, இதுல கலந்துக்கிட்ட யாரையுமே யாருக்குமே தெரியாது. இப்படி யாரையும் யாருக்கும் தெரியாதவங்க கொஞ்சம் பேர் எனக்கு தெரியும், மற்ற நிறைய பேர்த்த தெரியாது. அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்த்து செய்யும் போது அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும். இது நிதர்சனமான உண்மை. இவ்வளவுதான் இந்த நேரத்துல தோணுது. மழையும் வருதுங்க, நல்லபடியா நன்றி. இனி எல்லாரும் நம்ம சாப்பிடலாம். நம்ம அந்த பக்கம் போயிட்டா இந்த பித்ருக்கு அந்த
பூ போட்டு
போட்டுக்கலாம். இல்ல
இல்ல, அப்புறம் போய் தான் சாப்பிடணும்.
இல்ல அதான் சொல்றேன் என்னன்னா, எல்லாம் பண்ணி நம்ம இந்த பக்கம் போய் அந்த பக்கம் போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம்னா இதுக்கு வந்து இது எடுக்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க.
சொல்றேன்.
அந்த நேரத்துல நம்ம இதுக்குள்ள வரக்கூடாது, அந்த பக்கம் போய்க்கணும். இப்ப பூவை எடுத்து கொடுப்பாங்க.